இறுதி செய்தியாக சமீபத்தில் தான் பார்த்தோம் சார், அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு 11 ஆசிரியர்கள் வந்து பல இடங்களில் அவர்கள் வந்து பணிபுரிவதாக ஒரு லிஸ்ட்டு வந்திருந்தது. அது பேசு பொருளானது. அதுக்கான என்கொயரியுமே வச்சுருக்காங்க. ஆசிரியர்கள் வந்து பல இடங்களில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்கலைக்கழகங்கள் லெவலில் நடைபெறக்கூடிய ஊழலாக இது பார்க்கப்படுகிறது. செய்தி என்ன அப்படின்னா, 2023 நடந்த 12ஆம் வகுப்பு போர்டு எக்ஸாமில் ஒரு 9 பேரை கைது பண்ணியிருக்காங்க மதுரையில்.
அதாவது நீங்கள் சொல்றது திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு நடந்தது.
ஆமாம், 9 பேருன்னொன்னே சரி பசங்க ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸை பார்த்தேன். அந்த 9 பேரில் ஒரே ஒரு மாணவன் 12வது பரீட்சை எழுதியிருக்கான். அவனுக்கு உடந்தையாக இருந்தது பாக்கி 8 பேர். பெற்றோர் உட்பட அரசு பள்ளி ஆசிரியர்கள், அந்த மாவட்ட கல்வி நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்க, லேப் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு 6 பேர் அதில் உதவி பண்ணியிருக்காங்க. ஒரு பேப்பருக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் அதில் 2 பேப்பரில் ஹேண்ட் ரைட்டிங் வேற வேற மாதிரி இருந்ததாகவும் அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த ஊழலை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நீட் வேண்டாம் என்று நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்பதற்கு இதற்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர் லீக்குன்னு ஒன்று சொன்னாங்க. அப்புறம் NTA exam நடத்தினதே தப்பாக நடத்தியிருக்காங்க. ஒரு சில குறிப்பிட்ட சென்டர்ஸ் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இது பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இது தேர்தலில் இவர்கள் எப்படி EVM மிஷினை வைத்து செய்கிறார்களோ தேர்வுகளிலும் இந்த ஆட்சியில் செய்கிறார்கள் அப்படின்னு பாராளுமன்றத்தில் ரைமிங்காலாம் ராகுல் காந்தி பேசின அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். இப்போ வந்து எக்ஸாம் அப்படின்னாலே அது ஊழல் தான், பேப்பர் லீக் தான் அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் இருந்தது. பட் காங்கிரஸ் ஆட்சியில் எவ்வளவு நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் அந்த நேரத்தில் சமூக வலைதளங்களில் பாஜகவினர் பெரிய அளவில் பகிர்ந்தது ஒரு பக்கம். குறிப்பாக அகிலேஷ் யாதவ் முதல்வராக இருந்த பொழுது உத்தரப்பிரதேசில் எவ்வளவு பேப்பர் லீக் நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்ததுன்னு வச்சுங்க, அது ஒரு பக்கம். அது வந்து ஆர்குமெண்டேட்டிவ், நீ ஒன்று சொல்கிற நானும் ஒன்று சொல்கிறேன் அப்படிங்கிறது.
நான் ஒன்று சொல்கிறேன்.
ஆனால் இவங்க NTA தேர்தலில் தேர்வு நடத்துனதுல இவ்வளோ ஊழலை, குறிப்பாக இந்த நீட்டில் இவ்வளோ பிரச்சனை அப்படின்னு. சரி, இது இவ்வளவு மால் ப்ராக்டிஸ் நடந்திருக்கா, அந்த மார்க்கிங்கில் அந்த OMR ஷீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்களே, இது என்னென்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது மெட்ராஸ் IIT தான் அதை பற்றி ஃபுல்லாக அந்த அனலைஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. இது வந்து இப்பொழுது இவங்க பூதாகரமாக சொல்கிற மாதிரி பெரிய அளவில் எல்லா சென்டர்லேயும் இதெல்லாம் நடக்கலை. இன்னொன்று சொல்லப்போனால் சிலபஸே இப்போ குறைச்சிட்டாங்க. 25% ஆஃப் சிலபஸ் குறைஞ்சிருச்சு. அதனால் பெரிய அளவு ஸ்கோர் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அதுலேயும் ஏதாவது தவறு நடந்திருக்கான்னு பார்க்கணுங்கிறது ஒரு அறிக்கை. இதை வைத்து தான் சுப்ரீம் கோர்ட்டு வந்து தடாலடியாக இப்போ ஒரு தீர்ப்பு சொன்னது, அதெல்லாம் ரீடெஸ்ட்லாம் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு சமீபத்திலாம் சொன்னது. நீட்டு ஒழிக்க வேண்டும் சொல்லி பாராளுமன்றத்தில் அவ்வளவு பேசினவங்க சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புக்கு பிறகு யாரும் பேசவில்லை அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அவங்க வேறு சப்ஜெக்ட்டுக்கு இப்போ பட்ஜெட் வந்ததுனால அந்த சப்ஜெக்ட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் மாறாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் நாங்கள் ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம், நீட்டை பேன் பண்ணணும்னு சொல்லி கர்நாடகா, வெஸ்ட் பெங்கால்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களில். கேரளாவில் நடக்கலைங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் கம்யூனிஸ்டுகள் அதை செய்யலை அப்படிங்கிறது இது வரைக்கும் அவங்க அது சம்பந்தமாக கருத்தே சொல்லலை அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
பேச சொல்லல,
இப்போது நீட்டில் இந்த பிரச்சனை இவ்வளவு கோல்மால் நடக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ +2ல நடந்திருக்கு சார். அதாவது பேப்பர் லீக்னு ஒன்று நடந்திருக்கு. பேப்பர் லீக்கு இன்னும் யாரும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் அதற்கு இதெல்லாம் இவர்கள் காரணமாக இருக்கக்கூடும். அந்த இது எக்ஸாம் டைகர் அப்படின்னு சொல்லி யாரோ பீகாரிக்கார், ஜார்க்கண்டுக்காரன் ஒருத்தனை, அவன்லாம் ஒரு 3-4-5 பேர் அந்த ப்ராக்ஸியாக பண்ணக்கூடிய ஆட்கள், அவங்களெல்லாம் இப்போ சமீபத்தில் கூட அரெஸ்ட். ஏன்னா இப்போ சிபிஐ கேஸ் நடத்தி வேகமாக பலரை அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ +2ல இவ்வளவு கோல்மால். இதில் என்னன்னா, அந்த மாணவனுக்காக ஆசிரியர் உட்காந்து அவர் எழுதியிருக்காரு. நான் வந்து முத நாளே பேப்பர் கொடுத்துட்டேன், அதை படிச்சுட்டு இவன் எழுதிட்டான். பேப்பர் லீக்குங்கிறது அதானே.
அது அப்படி இல்லை
அட்லீஸ்ட் அந்த மாணவனாவது எழுதியிருக்கான்னு வச்சுக்க, அவன் படிச்சிருக்கான், வந்த கொஸ்டின் அவனுக்கு முதல்ல வந்துருச்சு, அதை பார்த்துட்டு கடை கடன்னு எழுதிட்டான், ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கான், எழுதிட்டான். இங்கே வந்து வாத்தியாரே எழுதியிருக்கானே அப்படின்னா அந்த ஒரு மாணவனுக்கு தான் இது நடந்தா, இது மாதிரி எத்தனை பேருக்கு நடந்தது? சரி, 12ஆம் வகுப்பு வரை தொடர்ச்சியாக அவன் தேர்வை சந்தித்து வருகிறான், +2ல மார்க் எடுக்கிறான். அதற்கு பிறகும் அவனுடைய இதை சோதிக்க திறனை சோதிப்பதில் என்ன இருக்குது? அவன் திரும்ப பல லட்சங்கள் கட்டி ஒரு கோச் சென்டரில் சேர்ந்து அதை படித்து மீண்டும் அதை நீட்டுங்கிற ஒரு தேர்வு எழுதி அதில் தான் பாஸ் பண்ணணுமா? +2 அந்த ரிசல்ட்டில் வர அந்த கடைசியில் +2ல எக்ஸாமில் வரக்கூடிய அந்த மார்க் பத்தாதா அப்படின்லாம் கேள்வி கேட்டான். இப்போ தெரியுத எப்படி மார்க் வந்துச்சுன்னு. வாத்தியாரே உட்காந்து எக்ஸாம் எழுதியிருக்கானே, லேப் அசிஸ்டண்ட் அதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கானே, 8 பேர் இப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறார்களே. அப்பன்னா +2 அதிகமாக மார்க் எடுக்கிறவங்க எல்லாரையும் நான் சொல்ல, இப்படியும் ஒரு வழிமுறை இருந்திருக்கிறதுல உங்களுடைய ஆட்சியில், அதுவும் 2023 தானே இது வந்திருக்கு.
நடந்திருக்கு.
இது மாதிரி இதுக்கு முன்னால எப்ப நடந்ததோ, இது போல எத்தனை பேருக்கு நடந்ததோ? அப்படின்னா வாத்தியாரே எக்ஸாம் எழுதி இப்ப அந்த பேப்பரை சொல்லியிருக்கிறாங்கன்னா, உண்மையா ஜென்யூனா படிச்ச பல மாணவர்கள் அந்த ஸ்கோர் பண்ணியிருக்க மாட்டாங்கல்ல. இப்போ அவன்லாம் இவங்க மேல கேஸ் போடலாமா? போர்டு எக்ஸாம் மேல அந்த கேஸ் போடலாமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுதுதில்ல. ஆகவே இந்த திராவிட மாடல் அரசு நீங்க வேண்டாம்னு ஒன்று ஒரு விஷயத்துக்காக போராடுவதற்கு முன்னால உங்க முதுகுக்கு பின்னால இவ்வளவு அழுக்குகள் இருக்கிறது. நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இது +2ல இது அங்கங்கே நடக்கிறது தானேன்னு உங்க சொல்லலாம். இப்போ யூனிவர்சிட்டியில என்ன கூத்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது இப்போ முழுவதுமாக வெட்ட வெளிச்சமாக இருக்கு. இது சம்பந்தமாக ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் ஒன்றும் பேசலை, இப்போ என்ன கவர்னர் ரிப்போர்ட்டு கேட்டிருக்காரு, என்ன கொடுக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் ஒன்றும் பேசலை. சரி, இப்போ இந்த இது வந்திருக்குது, Anbil Mahesh education minister, school education minister, அவர் என்ன பதில் சொல்ல போகிறார் தெரியல.
பள்ளிக்கல்வித்துறை
ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த கல்வித்துறையில் எவ்வளவு சீர்கேடுகள் நடந்திருக்குன்னு ஒவ்வொன்றா வெளியில் ஆரம்பிச்சிருக்கு. இவங்க தான் பேன் நீட் அப்படின்னு சொல்லி 55 லட்சம் கையெழுத்து நாங்கள் வாங்கியிருக்கிறோம், திரௌபதி முர்முவுக்கு அனுப்ப போகிறோம்னு சொல்லிட்டு கடைசியில் சேலம் மாநாட்டில் அதை வந்து ஆயில் துடைக்கிறதுக்காக அந்த பேப்பர்லாம் யூஸ் பண்ணாங்கங்கிறத பார்க்குறோம். அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய போராட்டமும் இருந்ததுங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் அந்த மாணவர்களுடைய எதிர்காலம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அது உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்வியாக இருந்தாலும் சரி, இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மிகவும் ஒரு அந்த மாணவருடைய வந்து அவன் எதை நோக்கி போகிறானே தெரில. இவங்க வேணாம் நீட்டை ஒழிச்சிருவோம் ஒழிச்சிருவோம்னு சொல்கிறாங்க, எப்போ ஒழிப்பாங்க? அந்த ரகசியமும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த ரகசியங்கிறதே வந்து லட்சக்கணக்கில் சைன் வாங்கிட்டு போய் திரௌபதி முர்மு பிரசிடென்ட்டை கொடுக்கறது தான் அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இந்த ஒட்டாதக்கடியை பார்த்துட்டு அது அவங்களுக்கும் இப்போ அறிவு இருக்குதான்னு தெரியல. கர்நாடகாவில் அவங்களும் நாங்களும் தீர்மானம் போட போகிறோம் அப்படிங்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் நாங்களும் தீர்மானம் போட போகிறோம்.
நீட்டு பேன்.
இப்படியெல்லாம் செய்தால் நடந்துருமான. நேற்று தான் சுப்ரீம் கோர்ட்டு நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டியிருக்கு. இதற்கு பிறகும் இவர்கள் அந்த மாணவர்களை வந்து ஒரு பகடைக்காயாக வைத்துக்கொண்டு ஒரு குறுகிய அரசியலை செய்கிறார்கள். இது கூடிய விரைவிலேயே முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.